தமிழ்நாட்டில் ஆங்காங்கே அரிதாக காணப்படும் இந்த அரிய வகை புழு Manduca sexta என்ற பெயரை உடையது. இது பனாமா போன்ற நாடுகளில் பூர்வீகமாக கொண்டவை. இவை தமிழ்நாட்டிலும் காணப்படுகின்றன. இது பச்சை மற்றும் சாம்பல் நிறத்தில் இரண்டு வகையிலும் இங்கே தென்படுகின்றன. இவை இரண்டுமே ஒரே மரத்தில்தான் அதன் இலைகளை உண்டு வாழ்கின்றன. இவை பார்ப்பதற்கு மிகப்பெரிய அளவில் இருப்பதால் பறவை இனங்கள் இவற்றை சாப்பிடுவதற்கும் அஞ்சுகின்றன. அதனால் இவை இயல்பாகவே மரத்தில் உணவை உட்கொண்டு வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை உருவாகிவிடுகிறது. இவை பொதுவாக குளிர்காலங்களில் மிதமான வெப்பநிலை நிலவுவதால் அதிக அளவில் அப்பொழுது தென்படுகின்றன. இவற்றின் கால்கள் மிக உறுதியானவையாக இருப்பதால் மரத்தின் இலை நுனியில் கூட இறுக்கமாக பற்றி கொண்டு இவை எளிதில் அதன் உணவை உட்கொள்வதற்கு ஏதுவாக அமைகிறது. இதன் வலுவான உடல் அமைப்பானது வேகமாக துடித்து முன்னேறும் வகையில் எதிரிகளிடம் இருந்து தன்னை காத்து கொள்ளவும் வேறு இடங்களுக்கு நகரவும் இவை பயன்படுகின்றன. பார்ப்பதற்கு சிறிதாக இருந்தாலும் வேகமாக நகரக்கூடியவை. துடித்து எழுவதால் விரைவாக நகர்ந்து விடுகின்றன. எதிரிகளிடம் இருந்து தப்பிப்பதற்கு இந்த துடித்து எழுதல் இவைகளுக்கு பயன்படுகிறது. அதன் வலுவான கால்களால் விரைவாக செல்வதற்கு இவைகளால் முடிகிறது. மரத்தின் மீதும் விரைந்து இவை ஏறுகின்றன. மரத்தில் வெயில் படாத இடங்களில் இலை மறைவாக நிழல் பகுதியில்தான் இவை இருக்கின்றன.
வெயில் வரத் தொடங்கும்போது மரத்தின் உட்பகுதிக்கு சென்று நிழலில் ஓய்வெடுக்கிறது. காலை மற்றும் மாலை நேரங்களில் அதிகமாக உணவை எடுத்துக்கொள்கிறது. இரவு நேரத்திலும் இலைகளில் வெளியே வந்து அந்த இலைகளை சாப்பிடுகின்றன. மரத்தில் இருக்கும்போது நேரடியாக நமது கண்களுக்கு தெரிவதில்லை. இலையின் நுனிப்பகுதியில் அந்த இலையை சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது தான் நமக்கு தெரிகிறது. இந்த மரத்தில்தான் இந்த புழுக்கள் வாழ்கின்றன. இந்த மரத்தின் இலையைத்தான் உணவாக எடுத்துக்கொண்டு கொள்கின்றன. இலைகளை சாப்பிட்டுவிட்டு கழிவுகளாக இவை வெளியேற்றவை தான் இந்த கருப்பு நிற கழிவு. This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Click the link and install application. Sponsor content #buymote, #buymoteeshopping, #buymoteonline, #buymoteeshopping, #buymoteapplication.